அதற்காக கட்டப்பட்ட விகாரையை அழிப்பதென்பது எந்த மதத்தவரும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம்.
எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணம் வந்திருந்த பொழுது கச்சதீவுக்கு விஜயம் செய்ததை நாங்கள் எல்லாரும் அறிந்திருக்கின்றோம். அதை ஒரு சுற்றுலாத்துறை இடமாக மாற்ற முடியும் என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருப்பதாக அறிகின்றேன். ஆனால் உண்மையாகவே katchatheevu ஒரு புனிதமான ஒரு தீவு. அங்கே புனித அந்தோனியாருடைய திருத்தலம் இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் இலங்கையிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் பக்தர்கள் அங்கே ஒன்று கூடி அந்த புனித அந்தோனியாருடைய திருநாளை தவக்கால யாத்திரையாக செய்து வருகின்றார்கள். ஆகவே அது ஒரு சுற்றுலா தலமாக மாற்றப்படுவது அதை நாங்கள் எந்த விதத்திலும் விரும்பவில்லை. ஏனென்றால் அது இந்த புனித தலத்தினுடைய அந்த புனிதத்துவம் நிச்சயமாக பாதுகாக்கப்பட வேண்டும். ஆகவே நிச்சயமாக ஜனாதிபதி அவர்கள் இது விடயமாக நமது யாழ் மறை மாவட்டத்தோடு கலந்துரையாடுவார் என்பது எங்களுடைய நம்பிக்கை. ஏனென்றால் இந்த katchatheevu எங்களுடைய யாழ் மறை மாவட்டத்துக்கு கீழே வருகின்ற ஒரு திருத்தலமாக இருக்கிறது. அதனுடைய திருநாட்கள் எல்லாவற்றையும் நாங்கள் தான் ஏற்பாடு செய்கின்றோம். ஆகவே இது பற்றிய இறுதி முடிவுகளை எடுப்பதற்கு முன்னதாக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் நிச்சயமாக யாழ் மறை மாவட்டத்தினுடைய கருத்தை அவர் பெற்றுக்கொள்வார் என்பது எங்களுடைய நம்பிக்கை. அதே வேளையிலே இந்த கச்சதீவுக்கு ஜனாதிபதி அவர்கள் சென்றதற்கான முக்கியமான காரணம் என்னவாக இருக்கலாம் என்று நான் சிந்தித்த பொழுது, அண்மை காலமாக தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அரசியல்வாதிகள் இந்த katchatheevu இந்தியாவுக்கு சொந்தமானது, அதை இந்தியா பெற வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு விதமான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதியுடைய இந்த விஜயத்தினுடைய முக்கியமான நோக்கம், இது இலங்கைக்கு சொந்தமான தீவு, இதை யாருமே உரிமை கோர முடியாது என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் அவர் அங்கே சென்றிருக்கின்றார் என்று நான் நினைக்கின்றேன். அதனை சுற்றுலா தலமாக மாற்றுவதென்பது அது ஒரு இரண்டாம் தரமான ஒரு எண்ணமாக இருந்தாலும், முதல் நோக்கமாக katchatheevu இலங்கைக்குரிய தீவு, அதிலே வேறு எந்த நாட்டுக்கும் அங்கே உரிமை இல்லை என்பதை அவர் தன்னுடைய பிரசன்னத்தினால் தான் அங்கே காலடி பதித்து அதை அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. நன்றி.
ஐடி விகாரைக்குரிய இடத்தை விட்டு வேறு பொதுமக்களுடைய நிலத்திலே அந்த விகாரையை அமைத்திருக்கிறார்கள். பொதுமக்களுடைய அனுசரணை எதுவும் இல்லாமல் ஒரு பலாத்காரமான விதத்திலே அதை அமைத்தது பிழையாகும். அதுக்காக இனி அந்த அவர்களுக்குரிய இடம் வழங்கப்பட வேண்டும். அதற்காக கட்டப்பட்ட விகாரையை அழிப்பதென்பது எந்த மதத்தவரும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். அவர்களுக்கு மாற்று காணியை வழங்கியோ பக்கத்திலே வேறு நிலத்தை வழங்கியோ அவர்களுடைய சமாதானமாக இந்த நிலைப்பாட்டை நல்ல வழிக்கு எடுக்க வேண்டும். இது தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே நாகவிகாரையிலே ஐயாவுடைய இடத்திலே கலந்துரையாடல்கள் செய்திருக்கின்றோம். அது ஒரு முடிவுக்கு வராத நிலையிலே இழுபட்டு கொண்டு போய்விட்டது. இருந்தும் மீளவும் இதை பற்றி ஆராய்ந்து ஒரு சமாதானமான நிலையிலே உரியவர்களுடைய நிலத்தை ஒப்படைப்பது கட்டாயமான விடயமாகும். அதற்கு யாதுவிதமான மறுப்பும் இல்லை. அந்த வகையிலே எங்களுடைய நிலைப்பாடு இதுதான்.
அண்மையில் கச்சதீவுக்கு சென்ற ஜனாதிபதி கச்சதீவில் வந்து சுற்றுலாத்துறையை வந்து விருத்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு கருத்தை ஒன்று சொல்லியிருக்கிறார். katchatheevu வந்து ஒரு புனித யாத்திரை தலமாக இருக்கும்போது இந்த ஜனாதிபதியின் கருத்தை வந்து கத்தோலிக்க ஒரு மத குருவாக நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்களா?
විශේෂයෙන් මං හිතන්නේ අපේ සර්වාගමික නායකතුමන්ලාට අපිට ආරාධනා තිබ්බා මේ අපේ ජනාධිපතිතුමාගේ වැඩසටහන පිළිබඳව. ඒ වැඩසටහනේදී අපි ආගමික නායකතුමන්ලා හැටියට අපි ආගම් හතරෙන්ම නියෝජනය කරගෙන ඒ වැඩසටහන් වලට ගියා. විශේෂයෙන් මං අපි දන්නවා තයිටිය තිස්ස විහාරයේ හාමුදුරුවෝ වැඩම කරන්නට යෙදුණා. ඒක විශේෂ ආරාධනාවක්වත් එහෙම නැතුව ජනාධිපතිතුමන්ගේ පෙළඹවීමක්වත් එහෙම නෙවෙයි. ඒ හාමුදුරුවන්ට ඕන කෙනෙකුට පුළුවන්කම තියෙනවා යම්කිසි උත්සව වලට යම්කිසි වැඩසටහනකට එන්න අයිතිය තියෙනවා. ඉතින් ඒ හාමුදුරුවෝත් ඇවිල්ලා හිටියා. ඉතින් ආවට පස්සේ අපි ආගමික නායකතුමෙක් හැටියට හාමුදුරු කෙනෙකුට එතන මූලාසනය දෙන්න ඕන. ඒ නිසා ඒ හාමුදුරුවන්ටත් ඒ ආසන පනවලා තිබුණා. නැතුව විශේෂ මේ අවස්ථාවක් හැටියටවත් ඒ හාමුදුරුවෝ විශේෂ මේ ජනාධිපතිතුමාගේ ඉල්ලීමකට ආවවත් නෙවෙයි. ඒ වැඩසටහන සහභාගී වුණ නිසා ඒ ආසන පනවලා ඒ කටයුතු කරගෙන ගියා. විශේෂයෙන් අපි යාපනයේ අන්තරාගමික නායකතුමන්ලා හැටියටත් අපි පොදු ජනතාවගේ ප්‍රශ්නය පිළිබඳව මැදිහත් වෙලා අපි ගුරුක්කල්තුමා සඳහන් කරා ඉදිරියේදී අපි බලාපොරොත්තු වෙන්නේ තයිටි ඒ ඉඩම් හිමි ජනතාවගේ ඉඩම් කොහොම හරි ඒ අයට සාධාරණයක් ඉෂ්ට කරන්න. මොකද බෞද්ධ විහාරයක් නිසා යම් විදියට ලොකු කලකෝලාහල ජනතාවට යම්කිසි ප්‍රශ්නයක් ගැටලුවක් ඇති වෙනවා නම් ඒක ඉතාමත්ම කනගාටුදායක දෙයක්. මේකට අපි රජයේ මාර්ගයෙන් ජනාධිපතිතුමාටත් අගමැතිතුමියටත් ඒ වගේම රාජ්‍ය නීති ඇමතිතුමාට, අධිකරණ ඇමතිතුමාටත් අපි ඉල්ලීම් කරලා තියෙනවා. ඒ සම්බන්ධව නිවැරදිව සාධාරණයක් ජනතාවට ඉෂ්ට කරන්න කියන එක. මොකද අපි කවදාවත් බෞද්ධ සිද්ධස්ථානයක් වෙනුවෙන් ජනතාවට හානියක් කළා නෑ. ජනතාවගේ අයිතිය වෙනුවෙන් තමයි බුදුහාමුදුරුවෝ කියන්නේ සාමාන්‍ය ජනතාව වෙනුවෙන් පෙනී සිටපු ශාස්තෘ කෙනෙක්. ඉතින් ඒ ජනතාවගේ ඉල්ලීම් වෙනුවෙන් අපි නිරන්තරයෙන්ම ඒ ජනතාවගේ අයිතිය තහවුරු කරන්න කටයුතු කරනවා. අපි ආගමික නායකතුමන්ලත් අපි සැලසුම් කරලා හිටියා මේ තිස්ස විහාරයට ගිහිල්ලා මේක නිරාකරණය කරන්න. නමුත් අපි ඒ සඳහා අපි සාකච්ඡාවල් කිහිපයක්ම නාග විහාරස්ථානයේ පැවැත්වුවා. ඒ අනුව අපි උත්සාහ කරනවා කඩිනමින් අපේ ඉඩම් හිමි පවුල් 13ක් ඉන්නවා තයිටි වල. ඒ 13 දෙනාටම ඒ ඉඩම් කඩිනමින් ලබා දෙන්න කටයුතු කරන්නත්, ඒ වගේම විහාරස්ථානයේ යම්කිසි නීත්‍යානුකූලව අයිතියක් තියෙනවා නම් ඒකත් අපි ලබා දෙන්න කටයුතු කරනවා. අනිත් එක යම් කිසි විදියකට බෞද්ධ සිද්ධස්ථානයක් හෝ වෙනත් දෙයක් වෙනුවෙන් ජාතිවාදයක් වෙනත් විදියට යම් විදියට ආගමික ස්වරූපයක් හෝ ගැටුමක් ඇති කරගන්න එක අපේ රටට එච්චර හොඳ නෑ. අපි හැමෝම සාමකාමී විදියට ජීවත් වෙන්නේ. අපි මේක දිහා පටු විදියට බලන්නේ නැතුව අපි ස්ථිර විසඳුමක් ලැබෙනකන් අපි බලාපොරොත්තු වෙමින් ඉන්නවා ජනතාවට ඒ අයිතිය ලබා දෙන්න. නිසා අපි මේ පිළිබඳව කවුරුවත් කලබල වෙන්නේ නැතුව අපි මේක සාමකාමී විදියට මං හිතන්නේ ජනාධිපතිතුමත් ඉදිරියට කියලා තියෙනවා මේකට ඉක්මනට විසඳුමක් ලබා දෙනවායි කියන එක. ඒ නිසා ඒ පිළිබඳව අපේ කුරුක්කල්තුමත් දමිළ භාෂාවෙන් ඒ සඳහා පැහැදිලි කිරීම සිද්ධ කරයි. ඒ නිසා හැම දෙනාටම තෙරුවන් සරණයි. නමස්කාරයි.
இந்த முதல் கேள்விக்கு தேர்வு நீங்கள் எதுவும் சொல்ல போறீங்களா? முதல் கேள்வி மயிலிட்டி சொல்லுங்க.
ඔව්. කුරුක්කල්තුමා කිව්වට පස්සේ
இல்லை, முதல் கேள்வி அந்த மயிலிட்டி
සිංහලத்தில் சொல்லுவேன்.
அதை பற்றி
தையிட்டி விகாரை தொடர்பாக சர்வமத பேரவை நிலைப்பாடு. அண்மையில் ஜனாதிபதி மயிலிட்டியில் பங்கேற்ற ஒரு கூட்டம் ஒன்றில் வந்து சர்வமத தலைவர்களை வந்து அழைத்து விட்டு பிறகு வர வேண்டாம் என்று சொல்லி அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கு. இது தொடர்பாக சர்வமத பேரவையின் நிலைப்பாடு.
கேள்வி விளங்குது.
கொஞ்சம் விலங்குல பாதை சொல்லுங்க.
உங்களுடைய ஜனாதிபதியுடைய யாழ்ப்பாண விஜயத்தின் பொழுது அவருடைய நிகழ்ச்சிகளிலே சர்வமத அங்கத்தவர்கள், மத குருக்கள் கலந்து கொண்டோம். நான் யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற கடவுச்சீட்டு ஆரம்ப நிலையத்தில் நிகழ்விலே நாங்கள் 4 மதத் தலைவர்களும் கலந்து கொண்டோம். மண்டதீவிலே நடைபெற்ற சர்வதேச கிரிக்கெட் மைதான ஆரம்ப வைபவத்திலும் 4 மதத் தலைவர்கள் கலந்து கொண்டோம். ஆனால் நீங்கள் மயிலிட்டியிலே மதத் தலைவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்பதை நானும் பின்னர் தான் அறிந்தோம். அதற்கான காரணம் என்னவென்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் பத்திரிகைகள் ஊடகங்களிலே அந்த மதத் தலைவர்கள் முதலிலே அழைக்கப்பட்டு பின்னர் அவர்கள் வர வேண்டாம் என்று சொல்லப்பட்டதாக அறிந்தோம். ஆனால் அதற்கான உண்மையான காரணம் என்னவென்பதை எங்களுக்கு அதை பற்றி தெரியாது. இனிமேல் தான் அதை பற்றிய அந்த காரணத்தை நாங்கள் ஆராய வேண்டி இருக்கிறது.